பொங்கல் பண்டிகையையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டிக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் வெற்றி இணைந்திருக்கிறார். வெற்றி, எந்தெந்த தேதிகளில் எங்கெங்கு ஜல்லிக்கட்டு நடத்தப்படவிருக்கிறது?
லாவண்யா, பொங்கல் பண்டிகையொட்டி மதுரை மாவட்டத்தில் நடத்தப்படக்கூடிய 3 ஜல்லிக்கட்டு போட்டிகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. அதில் அவனியாபுரத்தில் ஜனவரி 15ஆம் தேதியும், பாலமேடு பேரூராட்சியில் மஞ்சமலை ஆறு திடலில் ஜனவரி 16ஆம் தேதியும், அலங்காநல்லூரில் ஜனவரி 17ஆம் தேதியும் என 3 நாட்கள் தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும். இது வழக்கமாக நடைபெறக்கூடிய ஒன்று. இதில் மிக முக்கியமான அறிவிப்பு என்னவென்றால், புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு இந்த பாரம்பரிய போட்டிகள் இடமாற்றம் செய்யப்படுமா என்ற ஒரு சந்தேகம் அந்த ஊர் மக்களிடமும் காளை உரிமையாளர்களிடம் நீடித்து வந்த நிலையில் தற்பொழுது அதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில், அதனுடைய சந்தேகத்தை தீர்க்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். 3 இடங்களும் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் 3 ஜல்லிக்கட்டு போட்டிகளும் பாரம்பரியமாக வருடந்தோறும் நடத்தப்படக்கூடிய அதே இடங்களிலேயே இந்த வருடமும் சிறப்பாக நடத்தப்படும் என்று திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இதற்கான முன்னேற்பாடு பணிகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருவதாகவும், மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகள் பதிவு குறித்து சம்பந்தப்பட்ட துறையின் மூலமாக விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் ஏற்கனவே அரசு அறிவித்திருந்தது, மக்கள் விருப்பப்படி அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படும், பாரம்பரிய போட்டிகள் இடமாற்றம் செய்யப்படாது என்ற தகவல்களை ஏற்கனவே வெளியான நிலையில் தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அதற்கு விளக்கம் அளித்து சந்தேகத்திற்கான முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார். லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி வெற்றி.